உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு திரு உத்திரகோசமங்கை நடராஜர் கோவிலில் சந்தன காப்பு அகற்றப்படுகிறது. பால், தயிர், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட 32 வகையான பொருட்களால் சாமிக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு திரு உத்திரகோசமங்கை நடராஜர் கோவிலில் சந்தன காப்பு அகற்றப்படுகிறது. 32 வகையான பொருட்களை கொண்டு உத்திரகோசமங்கை நடராஜர் கோவிலில் சாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. பால், தயிர், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட 32 வகையான பொருட்களால் நடராஜர் சாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு Ramanathapuram த்திலிருந்து எமது செய்தியாளர் ரகு இணைகிறார். வணக்கம் ரகு, இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பாக சாருலதா, ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்ற திருவுத்திரகோசமங்கை மரகத நடராஜர் கோவிலில் சந்தன காப்பு அகற்றப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் நடந்து வருகிறது. உலகின் முதல் சிவாலயம் என்று கருதப்படும் Ramanathapuram மாவட்டம் திருவுத்திரகோசமங்கையில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு மங்களநாதர் ஆலயத்தில் அமைந்துள்ள மரகத நடராஜருக்கு வருடா வருடம் ஆருத்ரா தரிசனத்துக்கு முந்தைய தினம் சந்தன காப்பு அகற்றப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இந்த நிலையில் நாளை ஜனவரி 13ஆம் தேதி ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு 4ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் இந்த விழா துவங்கியது. இன்று திருவுத்திரகோசமங்கை மங்களநாதர் ஆலயத்தில் அமைந்துள்ள மரகத முழுக்க முழுக்க மரகத கல்லாலான மரகத நடராஜருக்கு கடந்த வருடம் பூசப்பட்டிருந்த சந்தன காப்பு இன்று அகற்றப்பட்டு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகிறது. மரகத நடராஜருக்கு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், குங்குமம், விபூதி, இளநீர் உள்ளிட்ட 32 வகையான அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் நடந்து வருகிறது. இன்று முழுவதும் இந்த அபிஷேகம் ஆராதனை நடைபெறும். இன்று நாளை அதிகாலை மீண்டும் மரகத நடராஜருக்கு சந்தனம் அரைக்கப்பட்டு சந்தன காப்பு பூசப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் நாளை முழுவதும் திறந்திருக்கும். வருடத்துக்கு ஒரு முறை நிகழும் அபூர்வ நிகழ்வான இந்த சந்தன காப்பு அகற்றப்பட்ட நிலையில் மரகத நடராஜரை தரிசிக்க Ramanathapuram மாவட்டம் மட்டுமின்றி சென்னை, மதுரை, கோவை, திருச்சி உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து குவிந்துள்ளனர். இந்த பக்தர்கள் அனைவரும் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமியை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிகழ்வுக்காக நாளை 13ஆம் தேதி Ramanathapuram மாவட்டத்திற்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அசம்பாவிதங்களை தடுக்கும் விதமாக மாவட்ட காவல்துறை சார்பில் 1200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இன்று அதிகாலை முதல் இன்று காலை 8:30 மணி முதல் தொடர்ந்து அபிஷேக ஆராதனைகள் நடந்து வருகிறது. இது வருடத்தில் இன்று ஒரு தினம் மட்டும்தான் மரகத நடராஜருக்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெறும் என்பதால் இதனை காண்பதற்காக தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்துள்ளனர்.
வருகை தந்துள்ளனர். தொடர்ந்து அபிஷேக ஆராதனைகள் நடந்து வருகிறது. இன்று முழுவதும் இந்த அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரகு.